எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நாம சும்மா நடக்கிறதுல இருந்து ராக்கெட் வானத்துல பறக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குற ஒரு ரகசிய விதி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
யோசிச்சு பாருங்களேன், நாம முன்னாடி போகணும்னா எதுக்கு நம்ம கால்களால தரைய பின்னாடி தள்ளுறோம்? இது கொஞ்சம் விசித்திரமா இல்ல? நம்மளோட இந்த தினசரி நடையிலேயே இவ்ளோ பெரிய ஒரு புதிர் ஒளிஞ்சிருக்கு.
சரி வாங்க, இந்த புதிரை கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்க்கலாம். முதல்ல நாம ரொம்ப சாதாரணமா செய்யற இந்த நடைப்பயிற்சியில என்னதான் இயற்பியல் மாய நடக்குதுன்னு பாப்போம்.
நாம நடக்கும்போது நம்ம கால் தரைய பின்னாடி தள்ளுது. அப்ப லாஜிக் படி நாம பின்னாடி தானே போகணும். ஆனா நாம முன்னாடி போறோம். எப்படி? இந்த முரண்பாடு தான் நம்மள இயற்பியலோட ஒரு முக்கியமான விதிக்குள்ள கூட்டிட்டு போகுது.
சரி, இந்த மர்மத்தை தீர்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு சில அடிப்படை விஷயங்கள் தெரியணும். அதுதான் நியூட்டனோட முதல் ரெண்டு விதிகள். முதல்ல அத பத்தி சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. முதல் விதி ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேரு நிலைம விதி. அதாவது பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் சோம்பேறிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் சும்மா இருக்குன்னா அது சும்மாவே இருக்கதான் ஆசைப்படும். ஓடிட்டு இருக்கனா ஓடிக்கிட்டே இருக்கதான் ஆசைப்படும். யாராவது வந்து தள்ளுற வரைக்கும் அதோட நிலை மாறாது.
ரெண்டாவது விதி F equals M A. பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பொருளோட இயக்கத்தை மாத்தணும்னா, அதாவது அதை வேகப்படுத்தணும்னா ஒரு விசை வேணும். பொருள் பெருசா, அதாவது நிறை அதிகமா இருந்தா இன்னும் பெரிய விசை வேணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டு விதிகளையும் மனசுல வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ நம்ம புதிருக்கான பதிலுக்கு வரோம். அதுதான் நியூட்டனோட மூன்றாவது இயக்க விதி. இத இணைகளின் விதின்னும் சொல்லலாம். ஏன்னா விசைகள் தனியா செயல்படாது. ஐசாக் நியூட்டன் சொன்ன இந்த ஒரு வரி ரொம்பவே பிரபலம். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான மற்றும் எதிரான ஒரு எதிர்வினை உண்டு. இந்த ஒரு வரியில தான் நம்மளோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா, ஒரு பொருள் இன்னொரு பொருள் மேல ஒரு விசைய கொடுத்தா அந்த ரெண்டாவது பொருளும் உடனே முதல் பொருள் மேல அதே அளவு விசைய ஆனா எதிர் திசையில கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, விசைகள் எப்பவுமே தனியா வராது, ஜோடியா தான் வரும். ஒன்னு வினை, இன்னொன்னு எதிர்வினை. சரி, தியரி எல்லாம் போதும். இப்போ நிஜ உலகத்துல இந்த வினை எதிர்வினை எப்படி வேலை செய்யுதுன்னு சில சூப்பரான உதாரணங்களோட பார்க்கலாமா?
நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நாம எப்படி நடக்கிறோம்? முதல்ல வினை உங்க கால் சாலைய பின்னாடி தள்ளுது. உடனே எதிர்வினை சாலை உங்க காலை முன்னாடி தள்ளுது. ரிசல்ட் என்ன? சாலை தள்ளுற அந்த விசைதான் நம்மள முன்னாடி நகர்த்துது. சாலை ரொம்ப பெருசா இருக்கிறதால அது நகரல, ஆனா நாம நகர்றோம். இப்ப புரிஞ்சுதா?
இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் பார்க்கலாம் வாங்க. ஒரு துப்பாக்கி சுடப்படுது. இங்க பாருங்க, வினை என்னன்னா துப்பாக்கி குண்ட முன்னாடி தள்ளுறது. அதே சமயம் எதிர்வினை என்னன்னா குண்டு துப்பாக்கிய பின்னாடி தள்ளுது. இந்த பின்னாடி தள்ளுற அதிர்வுக்கு பேரு தான் ரீகாயில் அல்லது பின்னடைவு. ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்குது.
சரி, கடைசி உதாரணம். இது எல்லாருக்கும் ஈஸியா புரியும். ஒரு மாலுமி படகுல இருந்து குதிக்கிறார்.
இங்கேயும் அதே கதை தான். மாலுமி கரைக்கு குதிக்க படக பின்னாடி தள்ளுறாரு, இது வினை. பதிலுக்கு படகு மாலுமிய முன்னாடி தள்ளுது, இது எதிர்வினை. இதனால தான் அவரால கரைக்கு போக முடியுது. கவனிச்சிங்களா? ஒரு விசை படகு மேல, இன்னொரு விசை மாலுமி மேல. ரெண்டும் வேற வேற பொருள் மேல செயல்படுது. இப்போ இந்த மூன்றாவது விதியில வர்ற ஒரு பொதுவான ஆனா ரொம்ப முக்கியமான குழப்பத்தை பத்தி பேசலாம். இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். வினையும் எதிர்வினையும் சமமா எதிர் திசையில இருக்குன்னா ரெண்டும் ஒன்னே ஒன்னு கேன்சல் பண்ணிடாதா? அப்புறம் எப்படி எந்த பொருளும் நகருது? எல்லாம் அப்படியே நிக்கணுமே இல்லையா? இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டு விஷயங்களும் வேற வேற பொருட்கள் மேல செயல்படுது. இதுதான் மேட்டரே. அதனால அது கேன்சல் ஆகாது. இந்த உதாரணத்தை பாருங்க, எல்லாம் தெளிவா புரிஞ்சிடும். நீங்க ஒரு பெரிய ட்ரக்கை தள்ளுறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க ட்ரக் மேல கொடுக்கிற விசை தான் வினை. பதிலுக்கு ட்ரக் உங்க மேல கொடுக்கிற விசை எதிர்வினை. ரெண்டு விசையும் சமந்தான். ஆனா ட்ரக்கு ரொம்ப பெருசா வெயிட்டா இருக்கிறதால உங்களால அதை அசைக்க முடியல. ஆனா அதே அளவு விசைய ட்ரக் உங்க மேல கொடுக்கும்போது நீங்க சின்னதா இருக்கிறதால பின்னாடி போயிடுவீங்க. சோ விசைகள் சமமா இருந்தாலும் அதோட விளைவு பொருளோட நிறைய பொறுத்து மாறுது. ஆக இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, விசைகள் எப்பவுமே தனியா வராது, அது ஒரு ஜோடி. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது.
நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இதுதான். ஒன்னு, விசைகள் எப்பவும் ஜோடியா தான் வரும், வினை எதிர்வினை. ரெண்டு, இந்த ரெண்டு விசைகளும் அளவுல சமமா திசையில எதிரா இருக்கும். மூணு, ரொம்ப முக்கியமா இது ரெண்டும் வேற வேற பொருள்கள் மேல செயல்படும். நாலு, அதனாலேயே இது ஒன்னே ஒன்னு கேன்சல் பண்ணிக்காது. அவ்வளவுதான்.
இப்போ உங்களுக்கு தெரியும் விசைகள் ஒருபோதும் தனியா வராதுன்னு. இனிமே உங்க கண்ணுல படுற ஒவ்வொரு அசைவையும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நீங்க ஒரு பந்தை உதைக்கும் போதோ இல்ல ஒரு பறவை சிறகடிக்கும் போதோ அங்க ஒளிஞ்சிருக்கிற அந்த வினை எதிர்வினை ஜோடியை உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. இயற்பியல் நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு.